ஆபீஸ்ல இருந்து வராரு, இங்க வாங்க அப்படி சொல்லிட்டு நான் போயிட்டு அன்பை அரவணைக்க முடியாது.
ஏன் சார் ரூம்ல போய் கூட ஹக் பண்ணிக்கலாம்?
அது அவங்க விருப்பம். இங்க பெட் டைமே குறைவா இருக்குன்னா இங்க டேட்டா சொல்லுது. அதுல இந்த பிரைவசி இல்ல பிரைவசி இல்லைன்னு சொல்றவங்க ஒன்னும் கிழிக்கல. நீங்க எல்லாம் தனியா இருக்கறனால ஒன்னும் ரொமான்ஸ் எல்லாம் இங்க பிச்சு உதறல. நீங்க எனக்கு அதுதான் புரியல. ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கப்ப 8 புள்ள பெத்தாங்க.
ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கு. ஏன் தப்பா வந்து இங்க உட்காந்துனா இப்ப யோசிச்சேன் சார், அங்க உட்காரலாம போயிட்டு நினைக்கிறேன் சார். சும்மா இந்த பக்கம் உட்காந்துட்டு ஜால்ரா அடிக்கிறேன். நான் இதை பேசுவேன்.
விஷயம் ரொம்ப சிம்பிள் தான். கூட்டு குடும்பமா தனி குடும்பமா அப்படின்னு. ஆனா அது இல்ல விஷயம். அதான் விஷயம். ஆனா அது இல்ல விஷயம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
கூட்டு குடும்பம் போல சிறந்த அமைப்பு இருக்க முடியுமான்னு சொல்லக்கூடிய நம்மகிட்ட அப்ப அதுக்குள்ள ஏதோ ஒரு சிக்கலும் இருக்கு அல்லது இல்லாமலும் இருக்கலாம்.
ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல.
புரியலையே.
இங்க ரெண்டு செக்மெண்ட் இருக்காங்க. ஒருவர் கூட்டு குடும்பம் உடைந்தது சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இன்னொருத்தவங்க இல்லைங்க கூட்டு குடும்பம் தான் சரி, அது இருக்கணும் அப்படின்னு சொல்றவங்க. யார் எந்த தரப்புங்க? தனி குடுத்தனம். ஓகே, கூட்டு குடும்பம் உடைந்தது சரி.
கூட்டு குடும்பம் தான் முக்கியம்.
நீங்க ஆனா கவனிச்சீங்களா இல்லையா? கூட்டு குடுத்தனம் ஒன்னா பண்ணி போடுவேன், எல்லாம் கூட்டு குடுத்தனம் தான் இருக்கணும். ஒரு கூட்டு குடும்பம் என்பது எப்படி இருக்கும்? காட்சியாக எனக்கு யாராவது சொல்ல முடியுமா?
தம்பிங்கடா அண்ணடா.
ஒரு ஆச்சி, எங்க அம்மா, அம்மா கூட பிறந்த அப்பா, அம்மா கூட பிறந்த அண்ணங்க, தம்பிங்க, அவங்களோட தம்பிங்க, அவங்களுக்குள்ள ஒவ்வொரு பிள்ளைங்க, அவங்களோட குழந்தைங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படி எங்க பார்த்தாலும் பந்தம், பாசம், சொந்தம்.
இவ்வளவு பேர் ஒரு வீட்ல இருக்காங்களா என்ன?
ஆமா, ஒரு வீட்ல இருக்காங்க.
பெரிய விஷயம் ஐயா.
இப்ப பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க கோயிலுக்கு போவாங்க, வந்தா விபூதி பூசிடுவாங்க. ஒரு பந்தம், அது ஒரு ஃபீல், அது வந்து தனியா கிடைக்காது, எங்க போனாலும் கிடைக்காது உலகத்துல.
கடல்லே இல்லையா?
இல்ல, நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகல இல்லைன்னா அதுக்கப்புறம் இதை சொல்லிடலான்னு பாப்போம். ஓகே, எல்லா பையலும் கல்யாணத்துக்கு முன்னால பக்காவா தானே பேசுறியா, அதுக்கப்புறம்ல இருக்கு.
பாத்தியில ப்ராடக்ட்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
சார், காலையில டீ தண்ணி வைக்கிறதுல இருந்து இட்லியை அவிச்சு முடிக்கிறதுக்கு அப்புறம் ஒரு குடும்ப பிடி சண்டை நடக்கும் சார்.
என்ன சார் சொல்றீங்க?
எங்க அம்மா, அப்பா, எங்க தாத்தா, அப்பாயி, அம்மாச்சி, சித்தப்பா, சித்தி, மாமா, அத்தை, அத்தை பொண்ணு, அதை தாண்டி எல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சார், ஆக்சுவலா ஒரு வீடு, அந்த வீட்டுல ஒரு பையன் தூங்கிட்டு இருக்கான்.
தூங்கிட்டு கற்பனையே பண்ணிருக்கீங்க.
No sir.
No sir.
நீங்க காட்சிப்படுத்த சொன்னீங்க, சோ நான் பண்றேன். மார்னிங் 7 o'clock அப்பா வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. தம்பி எந்தரா, காலேஜ்க்கு டைம் ஆச்சு, காலேஜ்க்கு டைம் ஆச்சுன்னு சொல்றாங்க. அப்பா வந்து கண்டிக்கிறாரு.
பின்னால இருந்து ஒருத்தர் உங்களை ஓட்டுறாரு, அவர்ட்டே கொடுங்க. பின்னாலே, உங்களுக்கு பின்னால.
ஏய் ஜோக்காது, சிரிப்பே வரல, வேற ஜோக் சொல்லு.
கூட்டு குடும்பத்துல ஃபர்ஸ்ட் நீங்க 7 மணி 8 மணிக்கெல்லாம் ஏந்திரிக்கவே முடியாது சார். 4:30 மணிக்கு எங்க தாத்தா ஆரம்பிச்சிடாரு, ஏந்திரா ஏந்திரிடாங்க பாரு, மாடு வாசல்ல.
7 மணிக்கெல்லாம் சாப்பிடு, நம்மளுக்கு பசிக்கவே ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காது. சாப்பிடவா சாப்பிடவா இதே தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. இதுதான் சார் கூட்டு குடும்பத்துல காலை கழிச்சுன்னா இப்படிதான் சார் இருக்கும்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
எங்க வீட்டுல அண்ணன் தம்பி அவங்க ரெண்டு பேர், அதாவது எனக்கும் ஒய்ஃப் இருக்காங்க, தம்பிக்கும் ஒய்ஃப் இருக்காங்க. நான் போற வரைக்கும் வெயிட் பண்ணி எல்லாரும் கூட்டு குடும்பமா உட்காந்து சாப்பிடுவோம். பண்ணி அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா?
எல்லாம் ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிடுங்க, இப்ப ஜாலியா பேசுவீங்க.
ஜாலியா பேசிக்குவோம்.
நாமெல்லாம் அப்படி சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சுனே.
ராஜாக்கள் மாளிகையும்.
உங்க அம்மா எல்லாருக்கும் பரிமாறுவாங்க.
ஆமா, அவங்க அவங்க நாங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க.
எப்ப சாப்பிடுவாங்க?
நான் 12:30 மணிக்கு சாப்பிடுறேங்க.
அப்ப ராத்திரி
விடிஞ்சிருங்க.
திடீர்னு அதிகமா கூட இருக்கும், திடீர்னு கம்மியான அது அனுசரிச்சு சாப்பிடுறது அம்மாவோட இது. நாங்கெல்லாம் அப்படி ஒத்துக்க அதிகமா வேணும் அப்படின்னு நான் கேட்பேன். அந்த இடத்துல சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியம் சார்.
எல்லாம் இருக்கட்டும் சார்.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
நீங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஒன்று அதிகமானதையோ அல்லது குறைவாக மிச்சமானதையோ மட்டுமே தான் அவங்க சாப்பிட்டுட்டு தூங்குறாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான்.
மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்திய பெண்கள் பெரும்பாலானவர்களுக்கு வரக்கூடிய முதல் முக்கியமான பெருநோய்ங்கிறது வயிற்றில் வரக்கூடியதான். காரணம் என்னன்னா, வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு அவங்க நினைச்சு சாப்பிடுறதுதான். அதை குப்பையில கொட்ட வேண்டியதை வயிற்றுல கொட்டிடுவாங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்னதான் இருந்தாலும் நாங்க சந்தோஷமா இருக்கோம் சார். எங்க சைடுல எனக்கு எந்த பிரச்சனை இல்ல.
நீங்க தான் சந்தோஷமா இருக்கீங்க.
எப்பந்தான் நீ எல்லாம் திருந்த போறியோ?
கூட்டு குடும்பத்துல யார் என்ஜாய் பண்றாங்களோ அவங்க என்ஜாய் பண்ணிட்டே இருப்பாங்க. யார் வேலை செய்யறாங்களோ அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க.
பிராக்டிக்கலா இருக்குது. அதாவது ஒருத்தர் வேலை பார்த்தா அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி வேலை பார்க்காதாலும் சௌகரியமா இருந்துகிட்டே இருப்பார்.
அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
சும்மா இருக்கிறது என்ன கஷ்டம்? சும்மா எவன் வேணாலும் இருக்கலாம்.
ஒரு ஆண் வேலை செய்யலன்னா உன் புருஷன் வேலை செய்யல, உன் புருஷன் வேலை செய்யாம உட்காந்தே உட்காந்தே சாப்பிடுறான், மொத்த பழியும் அந்த வீட்டுக்கு வந்து அந்த மருமக தான் சுமக்கிற மாதிரி இருக்கும்.
ஏண்டா ராஸ்கல், அடி வாங்கணுமா?
கம்மியா சம்பாதிக்கிறவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாதுங்க.
சரி.
அவதான் எல்லா வேலையும் செஞ்சு ஆகணும். அது சில மாறுபாடுகள் மாமியார் இடத்துல கண்டிப்பா இருக்கு.
பைத்தியமே பிடிக்கிறதுப்பா. எப்படி இப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
ஒரே வீட்டுல இருக்கிறவங்க இவங்க ஒரு மாதிரி அவங்க ஒரு மாதிரி இருக்கும்போது மனதளவுல பாதிக்கப்படுவாங்களா படமாட்டாங்களா?
இது வேலிட் பாயிண்ட்.
மாட்டினாடா மானஸ்த.
தம்பி வந்து ஏழ்மையில இருக்கானா எந்த ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாம் கொடுத்து தூக்கிலாம் விடுறது. சும்மா இந்த பக்கம் உக்காந்துட்டு ஜால்ரா அடிக்கூடாது, நியாயத்தை பேசணும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எங்க வீட்டுக்காரர் ஆட்டோ ஓட்டுறவர். எங்க வீட்டுக்காரருடைய அண்ணன் வந்து பேங்க் மேனேஜர். அவங்க பசங்க சாப்பிட்ட மிச்சத்தை தான் என் பசங்க கொடுப்பாங்க. ஏமா அவங்களாம் ஒன்றா சாப்பிடும்போது நம்மள தனியாக சாப்பிட என் பையன் கேட்பான், நான் சொல்ல முடியுமா சார் உங்க அப்பாவுடைய வருமானம் கம்மின்னு? இது ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கு. ஏன் தப்பா வந்து இங்க உட்காந்துட்டோம்னா இப்போ யோசிச்சு சார், அங்க உட்காரலாம போயிட்டேன்னு நினைக்கிறேன் சார். அவ்வளோ இருக்கு சார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஹஸ்பண்ட் ஆபீஸ்ல இருந்து வராரு, இங்க வாங்க அப்படி சொல்லிட்டு நான் போயிட்டு அன்பை அரவணைக்க முடியாது. இப்பதானே அவனே வரான் ஆபீஸ்ல இருந்து, அதுக்குள்ளேயே போறேன், இங்க வாடா உன்கிட்ட ஒன்னு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கூப்பிடுவாங்க.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல?
கும்பி பேசுறாரு.
நான் வாசல்ல போய் நின்னு வாங்கன்னு சொல்லுவேன். அவன் இண்டிவிஜுவலா இருந்தேன்னா அப்ப வந்து அவருக்கான பாசம் எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து அதிகமா இருக்கும்.
உங்க பக்கத்துல இருக்கவங்க சிரிக்கிறாங்க, ஏன்னு தெரியல.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ் வந்து ரொம்ப ரொமான்டிசைஸா இருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பிரச்சனை வரும். அதுல ஜாயிண்ட் ஃபேமிலிக்கான ஸ்பேஸ் எனக்கு இல்ல, அதனால அது உடஞ்சது சரின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஏன் சார் ரூம்ல போய் கூட ஹக் பண்ணிக்கலாமே சார்?
அது அவங்க விருப்பம். நீங்க
இதுதான் வந்து பிரைவசி கெடுதுன்னு.
சி அதான் பிரச்சனையே. அப்படி நடந்தாதான் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
அவங்க ஆபீஸ்ல இருந்து வரும்போதே இவங்க ஸ்க்ரூ பண்ணி கீ பண்ணி தான் அனுப்புறதே வைஃப் கிட்ட.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
ஆனா மாமியார் மாமனார் எல்லாரும் வந்து இருக்கும்போது ஐ டு ஐ கான்டாக்ட் ஒன்னு இருக்கும் சார். அது அந்த ஹக் பண்றதை விட இங்க அவர் வரும்போது அதை ஃபீல் பண்றது ரொம்ப நல்லா இருக்கும்.
போறேன்டா போறேன்டா, இப்ப பாருடா.
இப்ப நம்ம வந்தவொடனே போய் அவர் மேல விழ போறது கிடையாது. இப்ப ஹஸ்பண்ட்
என் கணவனுடைய முழு கண்ட்ரோல் என்கிட்ட இருக்காது. அவரை பங்கு போட ஆள் இருக்கு. எனக்கு முழு கண்ட்ரோல் அவரோட வேணும்.
மெயின் கண்ட்ரோல் நம்ம கிட்ட தான் சார் இருக்கு.
அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
ரொமான்ஸ்ங்கிறது முதல்ல இலைமறைவு காய்மறைவா இருக்கிறப்ப அழகா இருக்குங்கிறது ஒண்ணு. அதுல இந்த பிரைவசி இல்ல பிரைவசி இல்லைன்னு சொல்றவங்க ஒண்ணும் கிழிக்கல.
அல்ப அங்கிட்டு போய் பார்த்தாலும் இம்புட்டு தான் தெரியும்.
அப்ப நான் இங்கிட்டு இருந்தே பாத்துக்கிறேன்.
உங்க பெட் டைமே குறைவா இருக்குன்னா இங்க டேட்டா சொல்லுது. கணவனும் மனைவியும் பெட்ரூம்குள்ள கூட அவங்க ஒருத்தர் டிவி பார்த்துட்டு இருக்காங்க, ஒருத்தர் செல்போனை நோண்டிக்கிட்டு இருக்காங்க.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
நீங்க எல்லாம் தனியா இருக்கனால ஒன்னும் ரொமான்ஸ் எல்லாம் இங்க பிச்சு உதறல. நீங்க எனக்கு அதுதான் புரியல. ஜாயிண்ட் ஃபேமிலில இருக்கப்ப 8 புள்ள பெத்தாங்க.
அவ்வளோண்ணா லைட்டா ரெண்டு தடவை குத்திட்டு அவர் நின்னுக்கு சொல்லி அங்க எஸ் ஆயிடணும்.
பிரைவசி அப்படிங்கிறது ரொமான்ஸோ பெட் டைமோ மட்டும் கிடையாது.
தப்பு தப்பா எனக்கு தோணுது.
டேய், இப்போ கூட்டு குடும்பத்துல இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் வந்து பண்ண முடியாது. பிரைவசியில நம்ம வந்து தனி குடும்பமா இருக்கும்போது பண்ண முடியும்.
என்னம்மா கொஞ்சிக்கிறாங்க, கொடுத்து வச்சவங்க.
இப்போ என் ஒய்ஃப் வந்து எக்ஸலன்ட் குக். என்ன மாதிரி செஞ்சு கொடுத்தா இவங்க நல்லா உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்ப என்ன அவங்க கேட்டீங்கன்னா நாங்க 3 பேரும் பகிர்ந்துப்போம்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
ஸ்ட்ரைட்டா கேள்வி, உங்க அம்மா சமையல் சூப்பரா, உங்க ஒய்ஃப் சமையல் சூப்பரா? ஒரே வார்த்தை தான்.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
உங்க அம்மா சமையல் சூப்பரா, உங்க ஒய்ஃப் சமையல் சூப்பரா?
பொண்டாட்டி சமையல் தான் சார் பெஸ்ட்.
அம்மா சமையல் இல்ல.
இல்ல.
ஓகே, அப்ப நியாயம்.
குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.